அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் ஏஜென்ட்டாக இணைவதற்கு யார் தகுதி பெறுவார்கள், ஸோ அதற்கு என்ன தகுதி இருக்குன்றதை இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ 10ஆம் வகுப்பு படித்திருந்தால் இந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் முகவராக இணைவதற்கு தகுதி இருக்குது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் மக்கள் தொடர்பு உள்ளவர்களாக இருக்கணும். மக்கள் தொடர்பு உள்ளவர்கள்னா ஏற்கனவே சில இடங்கள்ல நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தில் முகவராக இணைந்திருக்கலாம், இல்லை ஒரு குழு வச்சு நடத்திருக்கலாம், இல்லை ஒரு சங்கத்தில் ஒரு உறுப்பினர்களாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 நபர்கள் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்ய முடியும், இந்த இதில் முகவராக இணைந்து ஒரு வருமானம் பார்த்து கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரி ஏற்கனவே லைஃப் இன்சூரன்ஸ் ஆயுள் காப்பீடு கழகத்தில் முகவராக இணைஞ்சிருந்தாங்க. அவங்களாம் காலையில் டாக்குமெண்ட் அனுப்புனாங்கன்னா ஈவினிங்குள்ளே அவங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம வந்து முகவர் கோடு எடுத்து கொடுத்துருவோம். அதே மாதிரி கூடுதல் வருமானம், நான் ஒரு வேலை பார்க்குறேன், அது ஒரு சம்பளம் வருது, பட் அது போதுமானதாக இல்லை, இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இதில் வந்து சேர்ந்து நம்ம வந்து பணியாற்றும் பொழுது கூடுதலாக ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அந்த இதை ஒரு நல்ல தொழிலாகவும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் முகவர் பணியை எடுத்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த இரண்டாவது வருமானம் யார் யாருக்கு ரொம்ப எளிதாக இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு போதுமான நேரங்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடியவங்க, இன்னும் மற்ற துறைகளில் உங்களுக்கு வேலை பளு இல்லாமல் இருக்கு, என்னால் மேலும் சில மணி நேரங்கள் ஒரு நாளில் 2 மணி நேரம் என்னால் முகவர் பணி செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் முகவராக இணைந்து நீங்கள் என்ன செய்யலாம், பணியாற்றலாம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் முகவர் ஏற்கனவே நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸில் இல்லாதவங்க மட்டும் என்ன செய்யணும், ஒரு IRDA தேர்வு எழுத வேண்டும். அதுக்கு ஒரு 502 ரூபா என்ன செய்ய வேண்டும், நீங்கள் வந்து தேர்வு கட்டணமாக செலுத்தி அதில் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், பதிவு செய்யப்பட்டு பிறகு தேர்வு எழுதி அன்னைக்கே ஒரு அது வந்து என்னன்னா ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு டெஸ்ட் தான். ஒரு 50 கொஸ்டின் இருக்கும். அந்த 50 கொஸ்டின்ல 15 கொஸ்டின் சரியாக எழுதக்கூடிய திறன் நம்மளுக்கு இருக்கணும். ஸோ 50 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். அதில் ஒரு 15 ஆன்சர் கரெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதில் தேர்ச்சி பெற்றீங்க. இதற்கு நிறுவனம் சார்பில் உங்களுக்கு பயிற்சியும் கொடுக்கப்படும், வழிகாட்டுதலும் இருக்கும். நிறுவனம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அது மூலியமாக நீங்கள் என்ன செய்யலாம், தேர்ச்சி பெற்று நீங்களும் முகவராக இணைந்து அடுத்த நாள்ல இருந்து தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கே ரிசல்ட் உங்களுடைய அதை க்ளோஸ் பண்ணும் பொழுதே நீங்கள் எத்தனை ஆன்சர் 18 மார்க்கு, 22 மார்க்கு, 30 மார்க் அப்படின்னு டிஸ்பிளே வந்துடும். அதுல இருந்தே நீங்கள் அடுத்த நாள் உங்களுக்கு கோடு ஜென்ரேட் ஆயிரும். அன்றிலிருந்தே நீங்கள் என்ன செய்யலாம், முகவர் பணியை செய்யலாம். ஏற்கனவே ஆயுள் காப்பீட்டில் இருக்கிறவங்க அன்னைய காலையில கொடுத்துட்டீங்கன்னா சாயங்காலம் உங்களுக்கு கோடு வந்துடும். சாயங்காலமே நீங்கள் என்ன செய்ய முடியும், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் முகவராக பணியாற்றலாம். ஏன் இந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நான் முகவர் ஆகணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் 1 ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னா அது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தான். எப்ப ஒருத்தர் நம்பர் 1 இருக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு எதிராக கிடையாது, ஒரு நெகட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து மக்களுக்கு சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறது. சில நேரங்களில் ஏஜென்ட்டுமே தவறான தகவல்களை கொடுத்து என்ன செஞ்சிடறாங்க, பாலிசிகள் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் ஒரு முகவராக இணைஞ்சு வந்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கஸ்டமர்கிட்ட போய் டவுன்லோட் பண்ணணும், அவங்கள தயார்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை தெளிவான முறையில் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். இந்த ஆலோசனைகளை பெற்று ஒரு நல்ல சிறப்பான ஒரு கூடுதல் வருமானத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இது வந்து ஒவ்வொரு வருடமுமே உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஒரு ரினிவல் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே பண்ண பிஸ்னஸ் கமிஷன் கிடைக்கும், புதுசாக வரக்கூடிய பிஸ்னஸ் கமிஷன் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு முறையும் உங்களுடைய வருமானம் எவ்ரி இயர் வந்து உயர்ந்து கொண்டே போகும். நீங்கள் பார்க்கக்கூடிய 8 மணி நேர வேலையில கூட உங்களால் என்ன செய்ய முடியாது, உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ள முடியாது. ஆனால் இந்த இன்சூரன்ஸ் தொழிலை பொறுத்தளவு கண்டிப்பாக 2 மணி நேரம் இதற்காக ஒரு நாளைக்கு நீங்கள் செலவு செய்தால் உங்களால் அதிகப்படியான வருமானத்தை உருவாக்கி கொண்டே வர முடியும். ஸோ இன்னைக்கு எல்லாருக்குமே அவசியமானது மருத்துவ காப்பீடு திட்டம். ஒரு நபர் ஹாஸ்பிட்டலை போய் ரீச் பண்ணி அவங்களுக்கு அந்த நிலையை வந்து அடையும் பொழுதுதான் இன்சூரன்ஸை பற்றின உணர்வு வரும். அதை முன்கூட்டியே கஸ்டமருக்கு ஏற்படுத்தி இந்த இன்சூரன்ஸ் இருந்தாதான் நீங்க எதிர்காலத்துல நீங்க சேர்த்த பணத்தெல்லாம் பாதுகாக்க முடியும் அப்படின்ற உணர்வை கொடுக்கறதுக்கு போதுமான எல்லா விதமான பயிற்சிகளும் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். மக்களுக்கும் இது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். சில பேர் நான் எனக்கு வந்து இன்சூரன்ஸ் நாலேஜும் வேணும், நானும் ஒரு முகவராக இணைஞ்சு ஒரு பாலிசி எடுத்துக்கிறேன், முடிஞ்சா எனக்கு தெரிஞ்ச நண்பர்களை நான் வந்து ரெஃபர் பண்றேன், அதுல இருந்து கமிஷன் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நீங்க என்ன செய்யலாம், தேர்வு எழுதி ஒரு முகவராகி நீங்க என்ன செய்யலாம், இதுல வந்து பணியாற்ற முடியும். ஏன்னா இன்சூரன்ஸ் நாலேஜ்.